சிட்டிங் எம்எல்ஏக்களின் பாதி பேருக்கு சீட் இருக்காது. அதிரடி ஆக்ஷன் பிளானுக்கு தயாராகும் ஸ்டாலின். வரும் சட்டப்பேரவை தேர்தலில் யார் வேட்பாளராக நிறுத்தப்படுவார்கள் என்பது தலைமையிலாக முடிவு செய்யப்படும். வெற்றி பெறும் திறன் கொண்ட தகுதியானவர்களுக்கு மட்டுமே போட்டியிடும் வாய்ப்பு வழங்கப்படும். ஒருமுறை வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதும் அவர்கள் வெற்றிக்காக உழைப்பது மாவட்ட செயலாளர்களின் கடமையாகும் என அண்மையில் நடைபெற்ற திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது தேர்தல் தீர்வு திட்டத்தை வெளியிட்டார். அதிமுக பாஜக கூட்டணி, தவெகவின் எழுச்சி, அமலாக்கத்துறை மற்றும் நீதிமன்ற நடவடிக்கைகள், சட்டம் மற்றும் ஒழுங்கு குறைபாடுகள் ஆகியவைகளால் ஆட்சி அமைப்பில் மிகுந்த அழுத்தம் மற்றும் நெருக்கடிகள் ஏற்பட்டுள்ளன. இந்த சவால்களை சமாளித்து வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்கவைக்க திமுக தலைமையகம் தீவிரமான தயாரிப்பில் ஈடுபட்டு வருகிறது. தேர்தலுக்காக ஸ்டாலின் வகுத்துள்ள ஆக்ஷன் பிளான் குறித்து தலைமை கழக நிர்வாகிகள் சிலர் கூறுகையில், உளவுத்துறை வழங்கும் மதிப்பீடுகள் மற்றும் சபரீசன் தலைமையிலுள்ள பெண்டீம் வழங்கும் சர்வே அறிக்கைகள் நேரடியாக ஸ்டாலினின் தனிப்பட்ட பார்வைக்கு வழங்கப்படுகின்றன. மேலும் இவற்றை உறுதி செய்ய சில தனியார் நிறுவனங்கள் மூலமாகவும் கூடுதல் சர்வேக்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தகவலின் அடிப்படையில் கோவையிலிருந்து கிருஷ்ணகிரி வரை அறிவித்துள்ள கொங்கு மண்டலத்தில் 64 தொகுதிகளில் 2021 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி 42 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. திமுக கூட்டணிக்கு வெற்றி கிடைத்தது வெறும் 22 தொகுதிகளில் மட்டுமே. கடந்த முறை இழந்த இந்த 42 தொகுதிகளில் பெரும்பாலானவற்றை வரும் தேர்தலில் திமுக கைப்பற்ற வேண்டும் என ஸ்டாலின் திட்டமிட்டுள்ளார். அதேபோல் வட தமிழகத்தில் உள்ள 65 தொகுதிகளில் கடந்த தேர்தலில் திமுக கூட்டணி 55 தொகுதிகளில் வெற்றி பெற்றது. எனினும் அந்த வெற்றிகளில் பல தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் குறைவாக இருந்தது. தென் மாவட்டங்களை விடுத்து பார்க்கும்போது அங்குள்ள 20 தொகுதிகளில் கடும் போட்டி ஏற்பட்டதை காண்பிக்கின்றன சர்வே முடிவுகள். திமுகவிற்கு பலவீனமாக உள்ள தொகுதிகளில் தனிப்பட்ட செல்வாக்கு கொண்ட நபர்களை வேட்பாளர்களாக தேர்ந்தெடுத்து தீவிர முயற்சியுடன் பணியாற்றினாலே அந்த தொகுதிகளை கைப்பற்ற முடியும் என சர்வே கணிப்புகள் தெரிவிக்கின்றன. மாநிலம் முழுவதும் முதல்வரின் செயல்பாடுகளுக்கு பொதுமக்களிடையே பரந்த ஆதரவு இருந்தாலும் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், மாவட்ட செயலாளர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகளின் செயல்பாடுகளில் பல இடங்களில் மக்கள் அதிருப்தி அடைந்துள்ளனர். இந்த அதிருப்தி எதிர்வரும் தேர்தலில் தாக்கம் ஏற்படுத்தலாம் என சர்வே குழு தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையை மனதில் கொண்டு கட்சிக்குள் திருத்தங்களை மேற்கொள்வதற்காக ஸ்டாலின் திட்டமிட்டு செயல்பட்டு வருகிறார். செயலற்ற நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் அதிருப்திக்கு உள்ளானவர்களை பின்வாங்க வைக்கப்படலாம். மேலும் இதுவரை மாவட்ட செயலாளர்களின் பரிந்துரையின் அடிப்படையில் வேட்பாளர் சீட்டு வழங்கப்பட்ட முறையை இம்முறை மாற்றப்பட உள்ளது. இந்த மாற்றத்தை ஸ்டாலின் நேரடியாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அறிவித்தார். அதே நேரத்தில் ஒவ்வொரு தொகுதியிலும் 3 பேர் கொண்ட வேட்பாளர் பட்டியலை உருவாக்கும் பொறுப்பை பெண் டீமுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தகுதியான வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணியில் சாதிய பின்னணி, நட்பெயர், பணபலம், தொகுதியில் உள்ள செல்வாக்கு உள்ளிட்ட அம்சங்கள் முக்கிய அம்சங்களாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இதனால் தற்போதைய சிட்டிங் எம்எல்ஏக்களின் பாதிக்கும் மேற்பட்டவர்களுக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட சாத்தியமுள்ளது. அதேபோல் கட்சி சாராமலும் முக்கிய பொறுப்புகளில் இல்லாதவர்களுக்கும் இந்த முறை வேட்பாளராக இருக்க வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்படுகிறது. ஆட்சியை தக்க வைக்க முதல்வர் ஸ்டாலின் வகுத்துள்ள 2.0 ஆக்ஷன் பிளான் கட்சிக்குள் எந்த அளவிற்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க செய்திகள்.